எத்தனையோ பேர் இந்த இதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் வந்து இந்த கோவில்ல திருப்பணிக்கு உதவி செய்யற அந்த இதுல வந்து நடந்திருக்குங்க. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பை முழுவதும் பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 நாணயத்துக்கு மேல வந்து 5 ரூபாய் நாணயம் வந்து ஒரு அம்மா வந்து இந்த பை முழுவதுமே நாணயங்கள் தான். அவ்வளவு நாணயங்களை கொண்டு வந்து இந்த திருப்பணிக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னது ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சுங்க எங்களுக்கு. ஏன்னா ஒரு நம்பிக்கை அடிப்படையில் இந்த விஷயத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்மளை நம்பி அவங்க தினமும் இறைவனுக்காக ஒரு 5 5 ரூபாய் எடுத்து வச்ச காசை வந்து இந்த சாமிக்கு கொடுக்காங்க அப்படின்ற போது ரொம்பவும் நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அந்த அம்மாவுடைய பெயர் கூட எங்களுக்கு தெரியாது, பெயர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. பணம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கும் ஒரு சமயத்துல இப்படி நீங்க திடீர்னு வந்து ஒரு உதவி செஞ்சது வந்து இன்னைக்கு நீங்க செஞ்ச இந்த உதவியாலதான் மறுபடியும் இந்த திருப்பணி நடக்குதுமா. அதனால எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். முடிந்தா நேர்ல வந்து இந்த கோவிலை பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம மீட்டு எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களோட உதவிகளை புரியுங்க. ஏன்னா இன்னும் நமக்கு பண உதவி, பொருள் உதவி தேவைப்படுது. அதனால தயவு செஞ்சு காணொலியையும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி.